ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளா இருக்கக்கூடியது வெள்ளிக்கிழமை. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது மிகவும் விசேஷமான ஒன்னா சொல்லப்படுது. அப்படிப்பட்ட விசேஷம் மிகுந்த ஆடி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நாம சில பொருள்களை வாங்கி வந்து வீட்டுல வைக்கிறது மூலமா நம்முடைய வாழ்வில் மகாலட்சுமி தாயாருடைய அருளும் அம்பாளின் அருளும் பரிபூர்ணமா வந்து கிடைக்கும். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். அந்த பொருட்கள் வந்து என்ன, அதை எந்த நேரத்துல வாங்கணும், எப்படி நாம வீட்டுல வந்து அதை வந்து பயன்படுத்தணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கான பதிவுல வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த நாள் மிகவும் அற்புதமான நாள், பல அற்புதங்களை கொண்ட நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். பொதுவா ஆடி மாதம் அப்படின்னாலே அதன் அம்மன் வழிபாட்டுக்குரியது. அதிலும் வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்பவே வந்து விசேஷமானது. அப்படியான ஒரு வெள்ளிக்கிழமை தான் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா Garuda panchami சேர்ந்து வந்திருக்கு. பொதுவா பஞ்சமி திதியில வாராகி அன்னைய நாம வழிபாடு வந்து செய்வோம். அந்த வெள்ளிக்கிழமையில இந்த பஞ்சமி திதி வந்திருப்பது இன்னுமே வந்து சிறப்பு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நாலு நட்சத்திரங்கள் ஒரு சேர வந்து வந்திருக்கு. ஒரே நாள் முழுவதுமே இந்த நட்சத்திரங்கள் இருப்பது இன்னுமே வந்து சிறப்பு. இத்தகைய அற்புதங்கள் அனைத்தும் ஒன்னா வந்த இந்த திருநாளை நாம தவற விடாம வந்து பயன்படுத்திக்கிறது மூலமா நம்மளுடைய செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம நம்ம வீட்டுல ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள், துன்பங்கள், கடன் பிரச்சனைகள் இது அனைத்துமே வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கான ஒரு சூட்சுமமான வழிபாட்டு முறையும் அதே மாதிரி இந்த நாளுல நாம என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்றதையும் தான் வந்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்று வாங்க வேண்டிய mangalakaramana porutkalL. மங்களகாரகனாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய அருள் ஒருவருக்கு இருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் செவ்வாய் பகவானுடைய அருள் இருந்தால்தான் திருமண பாக்கியமோ குழந்தை பாக்கியமோ வந்துட்டு ஏற்படும். அதே சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னா கூட அதுக்கு செவ்வாய் பகவானுடைய அருள் நமக்கு வந்து வேணும். கடன் பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் செவ்வாய் பகவானுடைய அருள் வந்து வேணும். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மங்களகாரகனாக செவ்வாய் பகவானுக்குரிய பொருட்களை நாம வாங்குவது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. அந்த வகையில செவ்வாய் பகவானுக்குரிய பொருட்கள்ல முதலிடத்தை பிடிக்கிறது பருப்பு வகைகள். பருப்பு வகைகள்ல ஏதாவது ஒரு பருப்பை நாம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்குறது மூலமா மங்களகரமான வாழ்க்கை அமைய பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல நம்முடைய வீட்டு பூஜை அறையில திருமாங்கல்ய சரடு அப்படின்றது குறைவில்லாம நிறைவா வந்துட்டு இருக்கணும். வெற்றிலை பாக்கும் நிறைவா வந்துட்டு இருக்கணும். எந்த ஒரு சுமங்கலி பெண்ணா இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாங்கல்ய சரடையும் வெற்றிலை பாக்கையும் இதோடு சேர்த்து ஏதாவது ஒரு இனிப்பு வகையும் நாம வந்து கொடுக்கணும். இப்படி தர்றது மூலமா நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படின்றது பரிபூரணமா வந்து கிடைக்கும். எதிரியே நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நாம இந்த வழிமுறைகளை கடைபிடிக்கணும். அடுத்ததா இந்த ஆடி மாதத்துல நாம வாங்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்ர பகவானுடைய அம்சம் பொருந்திய வெள்ளி பொருட்கள் தான். அதிலும் குறிப்பா மீன் குறியீடு இருக்கக்கூடிய வெள்ளி சாவி கொத்தை வாங்கி அதுல பணத்தையும் நகையும் வைத்திருக்கக்கூடிய அந்த பெட்டகத்தோட சாவி, பீரோ சாவியை அந்த சாவி கொத்தோடு சேர்த்து பெண்கள் தங்களுடைய இடுப்புல வந்து வச்சுக்கிறது மூலமா, ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிறது மூலமா வீட்டில் செல்வ செழிப்பு அப்படின்றது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோடு மட்டுமல்லாம சங்கு சக்கர நாமத்தை வெள்ளியில வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்ய மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமா நமக்கு வந்து கிடைக்கும். வெள்ளி நாணயத்துல ஸ்ரீ சக்கரம் இருக்கிறது மாதிரி வாங்கி வந்து அதை நம்ம வீட்டு பூஜை அறையில நாம ஏற்றி வைக்கக்கூடிய காமாட்சி விளக்குல போட்டு தீபம் ஏற்றுவது மூலமா பல அற்புதமான பலனை நம்மளால வந்து பெற முடியும். மிகவும் எளிமையான இந்த பொருட்களை உங்களால முடிஞ்ச பொருட்களை வந்து இந்த ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ளேயோ இல்ல ஆடி மாத வெள்ளிக்கிழமை என்னைக்கோ வாங்கி வந்து வீட்டுல வைக்கிறது மூலமா உங்களுடைய செல்வ நிலை உயரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு நட்சத்திரங்கள் சேர்ந்து வந்திருக்குது இல்லையா, இந்த ஆடி மாதத்தோட நாலாவது நா வெள்ளிக்கிழமை இன்று, அது கூடவே Garuda panchami. இந்த நாளில் நம்ம வீட்டில் வீண் விரயம் எதுவும் ஏற்படக்கூடாது, பணம் வந்து வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு பொருட்களை இந்த நாளில் வந்து வாங்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், இன்னொன்று வந்து தேங்காய். இது ரெண்டையும் இந்த நாளில் வாங்குவது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே சொன்ன மற்ற பொருட்களை நீங்க ஆடி மாதம் முடிகிறதுக்குள்ள கூட வாங்கிக்கலாம். இந்த நாளில் குறிப்பிட்டு வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளும் தேங்காயும் தான். அந்த மஞ்சளை நீங்க மஞ்சள் தூளாக கூட வாங்கிக்கலாம். ஆனா நீங்க வீட்டிலிருந்து வெளியில போய் கடையில இருந்து தான் இதை வாங்கி மறுபடியும் வீட்டுக்கு வந்து கொண்டு வரணும். மஞ்சளை ஒரு கடையிலையும் தேங்காயை இன்னொரு கடையிலையும் கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம், அதுல தவறு இல்லை. இந்த மாதிரி வாங்கி வந்த ரெண்டு பொருள்களையும் உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து மகாலட்சுமி தாயார மனதார வந்து வணங்கிடுங்க. கொஞ்ச நேரம் இந்த ரெண்டு பொருளும் உங்க வீட்டு பூஜை அறையில வந்து இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பொருளையும் எடுத்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அதை சமையலுக்கு பயன்படுத்தலாம், பூஜைக்கு பயன்படுத்தலாம், எப்படி வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாம். இதுதான் இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய ஒரு சூட்சுமமான வழிபாடு. அதாவது உங்க வீட்டில இருந்து வெளியில போயிட்டு கடையில இருந்து இந்த ரெண்டு பொருளை திரும்ப வாங்கி வந்து அதுக்கப்புறமா நீங்க அதை வந்து பயன்படுத்தணும். குறிப்பா கடையில போய் காசு கொடுத்து இந்த நாள்ல புதிதா இந்த பொருட்களை நாம வாங்கிட்டு வரணும். மேற்சொன்ன பொருட்களை வந்து இந்த நாள்லையும் வாங்கலாம், அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை என்றும் வாங்கலாம். இன்னைக்கு மிகவும் சிறப்பான நாள் அப்படின்றதுனால இந்த ஆடி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய Garuda panchami தினத்துல இங்கு சொல்லப்பட்ட பொருட்களை உங்களால முடிஞ்ச பொருட்களை வாங்கி உங்க வீட்டில வைத்து மகாலட்சுமி தாயாரையும் வாராகி தாயாரையும் மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. நிச்சயமா இவங்க ரெண்டு பேருடைய அருள் உங்க வாழ்க்கையில கிடைத்தாலே வந்து போதும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பத்துக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். குறிப்பா பண கஷ்டம், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா வந்து தீர்வு கிடைக்கும். கூடவே குலதெய்வத்துடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.